வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இரண்டு நிமிஷம் மார்க்ஸ் மார்க்கஸ் ஒரேலியஸோட ஒரே ஒரு வரியை பத்தி பேச போறேன். ரோம பேரரசரா இருந்தவர். ஆனா அவரோட சிந்தனை ஒவ்வொருத்தருக்கும் அவசியமானது. அவர் சொல்றார், நம்மால நம்ம மனதை மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். வெளியுலகத்துல நடக்கிறதை எல்லாம் நம்மளால கை கட்டுப்படுத்த முடியாது, அது நம்ம கையிலையும் இல்லை. இந்த ஒரு வரி தாங்க இந்த எபிசோடோட மையம். ஒரு நாள் ஃபுல்லா மழை, கையில கொடை இல்லை, ஆட்டோவும் கிடைக்கல. ஆஃபீஸ் ரீச் ஆகும்போது ட்ரெஸ் எல்லாம் ஃபுல் வெட்டு, மனசுல ஒரே டென்ஷன். அதே ஆஃபீஸ்க்கு ரெண்டு நாள் கழிச்சு போகிறோம். வெதர் சூப்பராக இருக்கு, காஃபி ஷாப் பக்கத்தில் காஃபி வாசனை தூக்குது, பஸ்ல சீட்டும் கிடைக்குது. அதே ஆஃபீஸ், அதே ஒர்க் லோட், ஆனால் மனசு ரொம்ப சில்லுன்னு இருக்கு. பாயிண்ட் என்னன்னா, வெளியில நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம மூடை டிசைட் பண்ண பண்ணணுமா? அது தப்பு. ஆனால் அது எல்லாம் டெம்பரவரி தான் அப்படின்னு நினைக்கிறது தான் சரியான ஒரு மனநிலை. இன்னைக்கு பேட் டேயா இருக்கலாம், நாளைக்கு நல்ல டே வரலாம். ஸோ வெளியில என்ன நடக்குதுன்னு யோசிச்சு நம்ம ஹாப்பினஸை செட் பண்ணக்கூடாது. நம்ம அமைதி வேணும்னா என்ன பண்ணுவோம்? மியூசிக் கேட்போம், லாங் டிரைவ் போகலான்னு யோசிப்போம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். அமைதினா வெளியில தான் இருக்குன்னு நம்ப நம்புற ஒரு ஹேபிட் இருக்கு நமக்கு. ஆனா மார்க்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, அமைதி உனக்குள்ளதான் இருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒரு நாய்ஸி பஸ்ல போறோம், செம்ம கூட்டம். ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துக்கோங்க, சுத்தமான தண்ணி பாட்டில், பாட்டில் ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சிருக்கு. வெளியில என்ன சவுண்டு கேட்டாலும் அந்த பாட்டில் கொஞ்சம் கூட அலுங்காது. ஆனா அதே பாட்டில்ல பாதி தான் தண்ணி நிறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கிளட்டரா இருக்கு. அந்த வெளியில இருக்க சவுண்டுக்கு ஏத்த மாதிரி உள்ளார இருக்க வாட்டரும் ரியாக்ட் பண்ணும். அதே மாதிரி வெளியில என்ன நாய்ஸ் இருந்தாலும் நம்ம மனசு காமா இருந்தா அந்த எஃபெக்ட் அது நம்மளை எஃபெக்ட் பண்ணாது. ப்ராப்ளம் வெளியில இல்லை, அது எப்படி நம்மளை அக்செப்ட் பண்றோன்றது தான் நம்ம கை கீ. நாலு நிமிஷம் கூட டெய்லி சும்மா உட்காந்து மொபைலை சைலண்டா போட்டு யோசிக்கிற பழக்கம் நமக்கு இல்லை. அந்த பழக்கம் இருந்தாலே போதும், அமைதியை நம்ம தேடவே தேவையில்லை, அமைதி நம்மகிட்ட தேடி வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே உங்க மனசுல ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க, இந்த பிரச்சனை என் கையில இருக்கா? இல்லைன்னா டென்ஷன் ஆகி பிரயோஜனம் இல்லை, வேற வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஆனா இது நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு நினைச்சா அப்போ என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறது யோசிக்க ஆரம்பிக்கலாம். ஸ்மாலான ஸ்டெப் எடுக்கலாம், சில்லா ஆக்ஷன் எடுங்க. மார்க்க மார்க்கஸ் சொல்ற மெயின் ஐடியா இதுதான், ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ரியாக்ட் பண்ண ஆங்கர்ல நடக்கும், ரெஸ்பாண்ட் பண்ண கிளாரிட்டியில நடக்கும். ஸோ ஒரே ஒரு வரி மைண்ட்ல வச்சுக்கோங்க, உங்க மனசு உங்க கையில தான் இருக்கு. இந்த தாட்டை உங்க நல்ல உங்க உங்களால கேரி பண்ண முடியும்னா ரொம்ப பெரிய அமைதி வரும். நன்றி. மறுபடியும் சந்திப்போம் ஒரு புதிய சிந்தனையோட ஒரு டீப்பான தருணத்துல.